Pandian Store சீரியலோட இந்த வாரத்திற்கான ப்ரமோ. எப்படியோ பொய்ய சொல்லி கல்யாணம் பண்ணிக்கிட்ட thangamayil இப்ப அடுத்தடுத்து நம்ம தலைவருக்கு saravanan கிட்ட மாட்டிக்கிட்டே வராப்ல. இப்ப சர்டிபிகேட் காணா போச்சு அப்படின்னு ஒரு பொய்ய அள்ளி விட்டுக்கிட்டு இருந்தாப்ல இல்லையா நம்ம thangamayil. நம்ம saravanan thangamayila படிச்ச காலேஜுக்கே அழைச்சிக்கிட்டு போறாப்ல. நம்ம thangamayil இந்த காலேஜ்ல தான் நான் படிச்சேன் அப்படின்னு வரைய ஒரு பொய்ய சொன்னாங்க இல்லையா? இப்ப விடாம நம்ம saravanan அந்த காலேஜுக்கு அழைச்சிட்டு போயிட்டு நானே உனக்கு சர்டிபிகேட் வாங்கி தரேன் அப்படின்னு காலேஜ் கிட்ட போயிட்டு பைக்கை நிப்பாட்டி thangamayila கூப்பிட்டா, இல்ல இல்ல நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி வெளியில ஓடியறாங்க. என்ன ஏன் வரமாட்டேங்கிற அப்படின்னு கேட்டா, நான் படிச்சேன்னு சொன்னதெல்லாமே பொய் தான் அப்படின்னு thangamayil உண்மையை ஒத்துக்கிறாங்க. இப்ப saravanan ஏற்கனவே thangamayil மேல கோவத்துல இருக்கிறாப்ல, நிறைய பொய் சொல்லிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இப்ப இந்த பொய்யும் தெரிய வர்றதுனால இதுக்கப்புறம் உனக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதே இடத்திலேயே விட்டுட்டு நம்ம saravanan கிளம்பிடுறாப்ல. இதுக்கப்புறம் thangamayil என்ன செய்ய போறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஸோ கண்டிப்பா நம்ம meena வும் நம்ம raaji யும் சேர்ந்து thangamayila மறுபடியும் வீட்டுக்கு அழைச்சிக்கிட்டு வந்துருவாங்க. ஸோ கண்டிப்பா என்ன நடக்கும் அப்படிங்கிறதும் நமக்கு தெரியும், பொறுத்திருந்து பார்க்கலாம்.